அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. நேரம் சரியில்லை, காலம் சரியில்லை, ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, குரு பயிற்சி இப்படிலாம் சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே. உண்மையாக பார்த்தீங்கன்னா நேரம் சரியில்லை என்று சொல்வது சரியில்லை. <laughs> நாம் சரியாக இருக்கும்போது நேரம் கண்டிப்பாக சரியாக இருக்கும். பல மனிதர்கள் எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டு வெட்டியாக பொழுத போக்குறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை வீணாயிடுது. கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு நீ செய்ய வேண்டிய வேலையை செய்து கொண்டே இரு. கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு நீ செய்ய வேண்டிய வேலையை செய். குரு பயிற்சி, சனி பயிற்சி, 7:30, 8:30, 9:30, 10:30ன்னு சொல்லி வயசாகி செத்து போனவன் நிறைய பேர் இருக்கான். எப்பொழுதுமே உனக்கு ஒரு வழிகாட்டுறதுக்கு ஒரு குரு அமைச்சிக்க.